திமிரு பிடிச்சவ இந்த மேனகா, அவளும் இருக்க மாட்டா, இந்த சின்ன பொண்ணையும் நிம்மதியா வாழ விட மாட்டா. என்ன செய்ய கமலா, நாம நினைச்சதெல்லாம் நடக்கவா செய்யுது? நாம ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கு. சின்ன பொண்ண பாரு, இவ்வளவு நேரமா நம்ம கிட்ட அவ மாமியாரும் அவளும் சேர்ந்து ஏதோ பிளான் பண்ணாவோ அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா. இப்ப அவ நிலைமையே தலைகீழா மாறி போயிட்டா. ஆமாக்கா, நானும் மாமியார் நல்லா சப்போர்ட் பண்ணுதாவோ, மாமியார் மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டாவோன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்ப என்னடான்னா அவ மாமியார் சின்ன பொண்ணு வந்து எப்படி எல்லாம் ஏசிட்டு போறா பத்தியலாக்கா. அதுவும் இடையில மேனகான்னு ஒருத்தி கிடக்கா பத்தியலாக்கா, அவதான்க்கா எல்லாத்துக்குமே காரணம். மாமியார் மருமகளும் ஒத்துமையா இருக்கணும்னு நினைச்சா கூட இவ இருக்க விட மாட்டாள்ல. ஆமா, அவ வேலையே காட்டுதுன்னு செய்வா. சின்ன பொண்ணுதான் அதை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமா நடந்துக்கிடணும். என்னத்தக்கா போட்டு பக்குவமா நடந்துக்கிட? இந்த மேனகாவை பார்த்தாலே எனக்கு அவ்வளவு எரிச்சலா வருது, எவ்வளவு கோபம் வருது தெரியுமாக்கா? ஆமா கமலா, இந்த மேனகாவை பார்த்தாதான் எனக்கும் தான் எவ்வளவு கோபம் வருது தெரியுமா? எனக்கும் இவ்வளவு மாதிரி ஒரு சம்மந்திகாரி இருந்திருந்தான்னு வச்சுக்க, நான் சின்ன பொண்ணு மாதிரிலாம் இருந்திருக்க மாட்டேன். உங்க வீட்டுல வந்து இருந்திருந்தான்னு வச்சுக்க, ரெண்டே நாள்ல அவ செவிட்ட பேத்து மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சிருப்பேன். இனிமேல் இந்த வீட்டு பக்கமே வந்துடாதபடி. இவெல்லாம் திருந்தப்பட்ட கேஸே கிடையாதுக்கா. இவெல்லாம் ஒரு நாளும் திருந்த மாட்டா. சின்ன பொண்ணுதான் பாவம், மனசு சங்கடத்தோட போற. நாம எப்படிலாம் நினைச்சோங்க வேற மாதிரிலாம் நடக்குன்னு. சரிக்கா, என்ன செய்ய, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் சின்ன பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வருவோம். ஆ சரி கமலா, வா நம்மளும் வீட்டுக்கு போவோம். வீட்லயும் நிறைய வேலை கிடக்குல. ஆ சரிக்கா, வாங்க போவோம். In the rain, I am swing in the rain. I want more in the rain. I want more in the rain. மேனுமா, மேனு செல்லம், உடன் பிறவா சகோதரியே கீதாக்கா, எப்படிக்கா இருக்கிய? எனக்கு என்ன, நான் ஏதோ ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கேன். ஆமா, அதென்ன மழையே பெய்யல, நீ என்னடானா I want more in the rain அப்படின்னு பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டே வர. எல்லாம் மனசுக்குள்ள ஹாப்பிக்கா, சந்தோஷம். அந்த சந்தோஷத்துல தான் பாட்டு பாடிட்டு வரேன். ஆமா, கேட்கணும்னு நினைச்சேன், என்ன மேனு திடீர்னு இந்த பக்கம்? ஏக்கா போங்கக்கா, நீங்க வேற. என்னாச்சு மேனு, இவ்வளவு நேரமா ஹாப்பியா இருக்கேன், பாட்டு பாடுனேன், டான்ஸ் ஆடுனேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா இப்ப என்ன போங்கக்கான்னு அப்படியே இழுத்துக்கிட்டு இருக்கா? பின்ன என்னக்கா, நீங்க எனக்கு உடன்பிறவா சகோதரியா இருந்து எனக்கு ஐடியா எல்லாம் கொடுத்தீங்க. ஆமா, அது என்னோட கடமை இல்ல. கடைசியில அந்த ஐடியாவால நான் தான்க்கா அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தேன். என்ன வேணுமா சொல்ற? அக்கா கொடுத்த ஐடியாவால நீ அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தியா? ஆமாக்கா, என்ன செய்ய, என் மைனிகாரிய வலிக்கு உள்ள வச்சு கை கால்லாம் முறிய வச்சு ஒரு இடத்துல உட்கார வச்சிடலாம்னு பார்த்தேன். ஆனா கடைசியில எங்க அம்மாவும் என் மாமியார் இல்லக்கா வலிக்கு விழுந்துட்டாவோ. அதே மீனு, நான் போட்டு தந்த ஐடியா எல்லாம் கரெக்ட் தான். ஆனா அதுல வலிக்கு விழுந்ததுல ஆள் மட்டும் மாறி போயிட்டு, அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஆள் மாறினாலும் மாமியார் மருமகளும் இடம் மாறிட்டாவல்ல. உனக்கு இதுதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு உங்க அம்மா கிட்ட உன் மைனிகாரிய பத்தி நல்ல இல்லாததையும் பொல்லாததையும் போட்டு கொடுக்க வேண்டியதானே. போங்கக்கா, நீங்க வேற. எங்க மாமியார் எங்க வீட்டுல தங்கி இருந்தா கூட ரெண்டு மூணு வேலையாவது என் கூட செஞ்சிருப்பாவோ. ஆனா எங்க அம்மா என் கூட இருந்துகிட்டு என்ன போட்டு என்ன பாடா படுத்தி எடுத்துட்டாவோ தெரியுமா? எங்க மாமியார் வீட்டுல கூட எங்க மாமியார் என்ன இவ்வளவு வேலை வாங்கினது கிடையாதுக்கா. ஆனா எங்க அம்மா எங்க வீட்டுல உட்கார்ந்துகிட்டு என்ன வேலை வாங்கினவோ தெரியுமா? அவ்வளவு வீட்டு வேலை ரெண்டு மூணு நாள் செஞ்சதுல என் குறுக்கெலும்பே ரெண்டு நாள் லேசா வளைஞ்சு போயாகும் கிடந்துச்சு தெரியுமாக்கா? அப்புறம் குறுக்கெலும்பை யார் நிமித்துனா? போங்கக்கா, உங்களுக்கு எல்லாத்துலயுமே Comedy தான். மீனு செல்லம் அப்பா நல்ல வேலை செஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கா. ஆமா, இப்ப எப்படி திடீர்னு வீட்டுக்கு வந்திருக்கா? நீங்க எனக்கு ஐடியா போட்டு கொடுத்தேன்லக்கா, அது எனக்கு சரியா வரல பத்தியலா, அப்படியே ரிவர்ஸ் அடிச்சிட்டுல, அதுல நான் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டேன். அதை சரி பண்ணதுக்கு தான் இப்ப எங்க அம்மாவை கூட்டிட்டு எங்க வீட்டுக்கு வந்திருக்கேன். என்னது, நான் கொடுத்த ஐடியாவை சரி பண்ணதுக்கு இங்க வந்திருக்கியா? ஆமா, நான் எங்க மைனிகாரிய மாட்டி விடலாம்னு நினைச்சேன். ஆனா எங்க மைனிகாரி எங்க அம்மாவை என்கிட்ட தள்ளிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு இங்க வந்து நிம்மதியெல்லாம் இருக்காவோ, அதான் என் மைனிகாரிய பாத்துட்டு போலாம்னு வந்தேன்க்கா. என்னமோ நான் போட்டு கொடுத்த திட்டம் ஃபெயில் ஆயிட்டுன்னு அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே, உன்னால நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா? என்னக்கா நீங்களும் கஷ்டப்பட்டீங்களா? ஆமா, நாம ரெண்டு பேரும் போட்ட திட்டத்தை உன் மைனிகாரி ஒளிஞ்சிருன்னு கேட்டிருக்கா தெரியுமா? என்னக்கா சொல்லுதியே? ஆமா, அதெல்லாம் கேட்டுவிட்டு இங்க வீட்டுக்கு வந்து என்ன பட்டி என்ன பாடா படுத்தி எடுத்து விட்டா தெரியுமா? தெருவுல நடந்து போக விட்டாளா? உன் வீட்ல இருந்து வந்த உடனே வாரில எடுத்துட்டு வந்து என்ன தெரு தெருவா அடி அடின்னு அடிச்சு போட்டு விரட்டி எடுத்துட்டா தெரியுமா? என்னக்கா சொல்லுதியே? என் மைனிகாரி கிட்ட நீங்க அடி வாங்குனேலா? நீயாவது உன் மைனிகாரிட்ட கையால அடி வாங்கியிருப்ப, ஆனா நான் உன் மைனிகாரிட்ட வாரியால் அடி வாங்கியிருக்கேன் தெரியுமா? இதுல அடி வாங்கும்போது என் மாமியாரும் என் மாப்பிள்ளையும் என்ன காப்பாத்துவோன்னு நினைச்சுக்கிட்டு என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சத்தம் போட்ட தெரியுமா? அப்போ அவ ரெண்டு பேரும் இதுதான் சாக்குன்னு சொல்லிக்கிட்டு எங்க ரெண்டு பேராலையும் இவ்வளவு அடி அடின்னு அடிக்க முடியலமோ, Chinnaponnu நீ தான் எங்களுக்கு உதவி பண்ணணும், எங்களுக்காக ஒரு நாலு அடி சேர்த்து கொடுமோன்னு வேற சொன்னாவோ. ஐயோ ஐயோ, ரொம்ப சிரிக்காத. என்ன நான் கொடுத்த ஐடியாவால நீ கஷ்டப்பட்டேன்னு சொல்லுவியா? உன்னால நானும் தான் கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? அக்கா, நீங்க அடி வாங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு புரியுதுக்கா. ஆனா நீங்க இப்ப சொன்னீங்க பத்தியலா, அதை நினைச்சு பார்த்தேன், அதான் சிரிப்பு வந்துச்சு. ஆமா ஆமா, சிரிப்பு தானே உனக்கு வரும் வரும். இதுல காணாத குறைக்கு என் மாமியாரு, ஏன் Chinnaponnu என்னால அந்த நாலு முடிய அடிக்கவும் முடியல மிதிக்கவும் முடியல, என் சார்புல அவளுக்கு ரெண்டு மிதியையும் ரெண்டு அடியையும் போடு, என் சொத்துல உனக்கு பாதி பங்கு எழுதி தரேன்னு வர சொன்னாவோ. ஏக்கா என்னக்கா சொல்லுதிய, சொத்துல பாதி பங்கு எழுதி தருவாவளா? ஆமா, என் மாமியார் கிழவி சின்ன பொண்ணு கிட்ட அப்படித்தானே சொன்னா. அதை கேட்டுட்டு இருந்த சின்ன பொண்ணு மிதிச்சா பாரு ரெண்டு மிதி, ஏய்யா ரெண்டு மிதியும் போட்டு ரெண்டு அடியையும் எனக்கு போட்டு ஓட்டு மேலேயே தூக்கி வீசிட்டு போயிட்டா தெரியுமா? அன்னைக்கு மத்தியானத்துல இருந்து சாயங்காலம் வரைக்கும் ஓட்டுல நான் கருவாடு கணக்கு காஞ்சிட்டு கிடந்தேன். மேடம் எங்க என்ன இழுத்துட்டு போறா? ஏக்கா ஏக்கா வாங்கக்கா சீக்கிரம். அட எங்க என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம்ல. ஏக்கா ஏக்கா உங்க மாமியார பார்க்க போவோம் வாங்கக்கா. என்னது, எங்க மாமியார் கிழவிய பார்க்க போகணுமா? ஆமாக்கா, எங்க மைனிகாரிக்கு எப்படியும் பாதி சொத்தை எழுதி கொடுத்திருப்பாவோ. உங்க மாமியார் முன்னாடி வச்சு நானும் உங்களுக்கு ரெண்டு அடியும் ரெண்டு மிதியும் தாரேங்கா, மீதி பாதி சொத்தை என் பேர்ல எழுதி தருவாவல்ல.
அடி பாவிகளா, அப்படின்னா ஆள் ஆளுக்கு என்ன அடிக்கணும் மிதிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கேளா? ஏக்கா வாங்கக்கா, சீக்கிரமா போவோம். இல்லன்னு வச்சுக்கோங்க மீதி பாதி சொத்தை வேற யாருக்காவது எழுதி கொடுத்துட போறாவோ. உங்களுக்கு தான் உங்க மாமியார் சொத்தே எழுதி தர மாட்டாவல்லக்கா. எனக்கு எழுதி தந்தாலாவது அதுல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் தருவோம்ல. அடி பாவிகளா, ஆள் ஆளுக்கு என்ன பத்தி இப்படிதான் நினைச்சிட்டு இருக்கேளா? ஏக்கா வாங்கக்கா போவோம். திமிரு பிடிச்சவள, இவளுக்கு நான் நிறைய பிளான் பண்ணி கொடுத்தா கடைசியில இவளே எனக்கு ஆப்பு வச்சிருவா போலுக்கு. கேத்தாடி, இவ மைனிகாரிட்ட அடி வாங்கியே எனக்கு பாதி ஜீவன் போச்சு. இருக்கப்பட்ட கொஞ்ச நஞ்ச ஜீவனையாவது நான் காப்பாத்திக்கிடணும். ஏக்கா ஏக்கா எங்க ஓடுதியா, நில்லுங்க. கேத்தாடி, கடைசியில மைனியும் சம்மந்திகாரியும் சேர்ந்து நம்மள இல்லாம ஆக்கிருவா போலுக்கு. ஏக்கா நில்லுங்க, மீதி சொத்துல வரக்கூடிய ரெண்டு தென்னம்பிள்ளைய உங்களுக்கு எழுதி தாரேன், நில்லுங்கக்கா. ச்சே, நல்ல ஆஃபரை மிஸ் பண்ணிட்டோமே. சரி, கீதாக்கா என்ன இந்த ஊரை விட்டா ஓடி போயிட போறாவோ? எப்படி இங்க தானே இருப்பாவோ? நம்ம மாமியார் வீட்டுக்கு போகும்போது கீதாக்கா மாமியார் கிட்ட பாதி சொத்தை எழுதி வாங்கிட்டு தான் போறோம். இனி நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வீட்டுல நம்ம கதையை பார்ப்போம். மருமோளா, என்ன மருமோளா என்னாச்சு?
ஆ சொல்லுங்க தே.
எதுக்கு இப்படி வாடின முகத்தோட இருக்கா?
இது நீங்க இங்க இருந்து போகும்போது என்கிட்ட எவ்வளவு பாசமா பேசுனீங்க. ஆனா இப்ப உங்க மக வீட்டுல இருந்து திரும்பி வந்திருக்கேன்ல, இப்ப என்ன கோவமா என்கிட்ட பேசுனியதே, எனக்கு ரொம்ப மனசுக்கு சங்கடமா இருக்கு.
மருமோளா, இதெல்லாம் நீ நம்பிட்டியா? வருத்தப்படாத மருமோளா.
என்னத்தே சொல்லுதியே?
முதல்ல அழுகையை நிப்பாட்டு, என்னன்னு நான் உன்கிட்ட சொல்லுதேன்.
ஆ சரி தே.
இங்க என்ன மாமியார் மருமகனும் பேச்சு நடக்கு? அதுவும் எங்க அம்மா சிரிச்ச முகத்தோட இருக்காவோ? இருக்கப்படாத. எம்மா, ஆஹா வந்துட்டாளா? எங்கடி போன இவ்வளவு நேரம்? ஏன் கூட தானே வந்துகிட்டு இருந்த? எம்மா, தெருவுல ஒரு அக்கா தெரிஞ்ச அக்கா வந்தாங்க, அவங்க கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னு பாடு பேசிட்டு வரேன். தெரிஞ்சவங்க ஏத்தாப்புல வரும்போது பேசாம வர முடியுமாமா? கொஞ்சம் தள்ளி உட்காரு, நானும் உட்காரட்டு. என்ன பாத்துக்கிட்டே நிக்க? என் மவளும் நானும் வந்திருக்கோம்ல, போய் ரெண்டு காப்பியை சூடா போட்டு கொண்டுட்டு வா.
ஆ சரிங்க தே.
அதான் நான் பார்த்தேன், எங்க அம்மா கோவத்துல மூஞ்சி சுருக்கிக்கிட்டு தான் இருந்திருக்காவோ. நான் சரியா கவனிக்காம எங்க அம்மா சிரிச்ச முகத்தோட இருக்காவளேன்னு நினைச்சிட்டேன். எடி பரவாயில்லையா மருமவா, நான் இல்லாட்டாலும் வீட்டெல்லாம் எவ்வளவு சுத்தமா தொடச்சி எடுத்து வச்சிருக்கா பாத்தியா? நல்லா சொல்லுவப்போ. வந்த உடனே மருமகளை பெருமையா பீத்திக்கிட்டு இருக்கியா? மேல செவத்துல பாரு என்னகான ஒற்றையா இருக்கு. மருமவ அப்படியே வீட்டை சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்க மாதிரில பேசிட்டு இருக்க. ஒற்றையெல்லாம் ஒண்ணு இல்ல, நல்ல அளவோல ஒற்றை அடிச்சு தான் வச்சிருக்கா. இவ எதுக்கு இப்படி சொல்லுதா? யாவட்டி இப்படி சொல்லுதா? ஒற்றையெல்லாம் நல்லா அடிச்சு கிளீனா தானே வச்சிருக்கா. ஆமா, உனக்கு அறுபது வயசுக்கு மேல ஆகுது, உனக்கு சரியா கண்ணு தெரியலையா இருக்கும். அங்க செவத்துக்கு மேல எல்லாம் நிறைய ஒற்றையா தான் இருக்கு. என்னது, அறுபது வயசுக்கு மேல எனக்கு கண்ணு சரியா தெரியலையா? ம், என் மவளை பத்தி எனக்கு தெரியாதா? மைனிக்கு ரெண்டு காப்பியை போடுறதுக்கு இவ்வளவு நேரமா?
எங்க மாமியா என்னதான் ஆயிட்டு திடீர் திடீர்னு அப்படியே முகத்தையே மாத்திக்கிட்டு இருக்காவோ. மகாக்காரி வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி மருமவளை அழாத கண்ணீரத்தோட அப்படின்னு சிரிச்சு பேசினாவோ. மகா வீட்டுக்குள்ள வந்த உடனே முகத்தையே அப்படியே மாத்திட்டாவள. எங்க அத்தை என்கிட்ட என்னெல்லாமோ சொன்னாவோ, என் மகளை எப்படியாவது திருத்திருவேன், அவளை சரி பண்ணிருவேன் அப்படி இப்படின்னு. ஆனா இப்ப என்னடானா நல்லவங்களா போன என் மாமியாரு அப்படியே உல்டாவா மாறி போயெல்லாம் வந்திருக்காவோ. ஆனா இடையில சிரிச்சையும் பேசினாவோ, என்னன்னு தெரியலையே, என்ன கதைன்னு எனக்கு புரியலையே. நமக்கே ஒரே குழப்பமா இருக்குமா. ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல நிம்மதியா இருக்க முடியல. வர வர மாமியார் என்ன நினைக்கவோ ஏது நினைக்கவோனே ஒண்ணு புரிய மாட்டேங்குது. இந்த சம்மந்திகாரி என்னடா அவ அதுக்கு மேல வர வர இவர் ரெண்டு பேர் தொல்லையும் என்னால தாங்கவே முடியலம்மா. பேசாம காப்பிக்கு பதிலா ரெண்டு பேருக்கும் பாயாசத்தை போட்டுருவோமா? யோசிப்போம் யோசிப்போம். வெளியே என்ன மரகதக்கா குரல் கேட்ட மாதிரி இருக்கு. ரெண்டு காப்பியை போடுறதுக்கு மைனிகாரிக்கு அரை மணி நேரமா அப்படின்னு என் சம்மந்திகாரி வேற என் மாமியார் காதுல சங்கூதிக்கிட்டு இருப்பா. போவோம், இந்த கிறுக்கி என்னைக்குதான் திருந்துவாளோ.
Chinnaponnu, ஏக்கா நீங்களா? வாங்க வாங்க. மரகதம், என் மவளுக்கு அவ அண்ணனை ஒரு வாரமா பார்க்கல பத்தியா, அதான் ஒரே மனசுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டே இருந்தா பத்துக்க. அதான் அண்ணனை ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமேன்னு வந்திருக்கா. அதான் நானும் கூடவே வந்த பத்துக்க. அண்ணன் மேல அம்புட்டு பாசம். ஏய் அப்பா, அப்படியாமே என்னக்கா? சரி சரி, அண்ணன் நல்ல பாசமான அண்ணன்ல பார்க்க வேண்டியதானே.
அண்ணன் மேல தங்கச்சிக்காரிக்கு அம்புட்டு பாசமா? ஏ அப்பா, ஒரு வாரம் பாக்கலையா, அதனால பார்க்க வந்திருக்காளாம். வீட்டுக்கு வந்து அண்ணனுக்கு ஒரு மடக்கு தண்ணி கூட கொடுக்க மாட்டா. அண்ணன் மேல பாசமா? அவ்வளவு பொய். அண்ணனும் மைனியும் வீட்டுல நிம்மதியாவே இருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தானே வந்திருப்பா. இவளை பத்தி எனக்கு என்ன தெரியாமலா இருக்கு? அப்படியே பாசமா அண்ணன் மேல. ஹம், அண்ணன் மேல அவ்வளவு பாசமா இருந்திருந்தான்னா அவ வீட்டுக்கு வர சொல்லி பார்க்க வேண்டியதானே, இங்க என்னத்துக்கு வாரா? அவளுக்கு அண்ணன் மேல பாசம் இல்ல. மைனிக்காரி நான் நிம்மதியா இருந்துடக்கூடாதுல்ல, அதுக்கு தான் வந்திருக்கா. தீமுறு பிடிச்சவா.
எம்மா பாத்தியாமா? என்ன தட்டி மரகதம் தானே வந்திருக்கா, அவளை பார்த்தோம்ல பேசணும்ல. நீ வேற, மரகதக்கா கையில வச்சிருக்க கிண்ணத்தை பாத்தியாமா? ஆமாட்டி, கிண்ணம் நல்ல அளவோல இருக்குல்ல. எம்மா உன்கிட்ட கிண்ணம் அழகா இருக்கா இல்லையான்னு கேட்டேன். பின்ன என்ன தட்டி சொல்ல வர? சொல்ல வந்ததை முழுசா சொல்லு. எம்மா நீங்க வீட்டுல இல்ல இல்ல, அந்த தைரியத்துலதான் உன் மருமவ மரகதக்காவுக்கு கிண்ணம் கிண்ணமா மிளகா தூளு மல்லி தூளு அப்படி இப்படின்னு எல்லா மளிகை சாமானையும் கொடுத்து அனுப்புவான்னு நினைக்கேன். அடி பாவி, என்னமெல்லாம் சொல்லுதா? மரகதம் அப்படியெல்லாம் வாங்கிட்டு போற ஆள் கிடையாது டி. அது நீ வீட்டுல இருக்கப்பட்ட நேரத்துல, நீ வீட்டுல இப்ப இல்ல இல்ல, அதான் வீட்டுக்கு வீடா ஒவ்வொன்னா கடத்திக்கிட்டு இருக்காவோ. கையில பாத்தியாமா எவ்வளவு பெரிய கிண்ணம் வச்சிருக்காவோன்னு? கிண்ணம் நிறைய துவரம் பருப்பு, இப்ப என்ன விலை விக்கி பருப்பை கொடுத்துருப்பாவோ, கொத்தமல்லி தூளு மிளகா தூளுன்னு எல்லாம் உன் மருமவ அள்ளி அள்ளி கொடுத்துருப்பாவோ. அப்பதானே உன் மருமவளை பத்தி மரகதக்கா நல்ல பெருமையா பேசுவாவல்லம்மா. ஏம்மா இவ்வளவு தூரம் நான் சொல்லுதேன், ஒரு ரியாக்ஷனும் இல்லாம கண்ண கண்ண உருட்டி உருட்டி கேட்டுக்கிட்டே இருக்க. இங்க பாரு மேனகா, நான் ஒண்ணும் உன் மைனிகாரிட்ட இருந்து மிளகா தூளு மல்லி தூளு பருப்பெல்லாம் ஒண்ணும் வாங்கிட்டு போல. ஏக்கா நான் எங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டுட்டேலோ? எனக்கு ஒண்ணும் இப்படி ஒட்டு கேட்க பழக்கம் எல்லாம் இல்ல. நீ பேசிக்கிட்டு இருக்கதே வாசல்ல நின்னா கூட கேக்குமே. நீ உங்க அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் என் காதுல உழணும்னு தானே சத்தமா சொல்லிக்கிட்டு இருந்த. இங்க பாரு மேனகா, நாங்க எல்லாம் அக்கம் பக்கத்துல அக்கா தங்கச்சியா பழகுறவங்க தான். அதுக்குன்னு நான் யார் வீட்லயும் போய் எதுவும் வாங்கிட்டு போக மாட்டேன். நேத்துக்கு Chinnaponnu காப்பி போடுறதுக்கு சீனி தீந்து போயிட்டுக்கா, கொஞ்சம் போல சீனி தாங்கன்னு வந்து கேட்க வந்தா. உனக்கு ஒரு ஆளுக்கு தானே, நீ எங்க வீட்லயே காப்பியை குடிச்சிட்டு போன்னு அவளுக்கு காப்பியை போட்டு கொடுத்தேன். அதனால அவ அந்த கிண்ணத்தை வீட்டுல மறந்தே வச்சுட்டு போயிட்டா. அதைத்தான் கொண்டு கொடுத்துட்டு போலாம்னு வந்தேன். எம்மா பாத்தியம்மா, ரெண்டு ஸ்பூன் சீனிய மரகதக்கா கிட்ட போய் கேட்டதுக்கு காப்பியவே போட்டு கொடுத்துருக்காவோ. நம்ம இப்ப கரெக்டா சாப்பிடுற நேரமா பார்த்து தானே வந்திருக்கோம். இதே கிண்ணத்துல கொஞ்சம் போல மரகதக்கா கிட்ட உங்க வீட்டுல குழம்பு இருக்காக்கான்னு கேப்போம். அந்தால என்ன சொல்லுவோ, எங்க வீட்லயே வந்து சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவோம்லம்மா. போய் மரகதக்கா வீட்டுல சாப்பாட்டை ஒரு புடி புடிச்சிட்டு வந்துருவோமா. மரகதக்கா குழம்பெல்லாம் நல்ல ருசியா வைப்போமா. அவ கைப்பக்குவமே தனின்னு மைனி வேற அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாவோ. எனக்கு வேற ரொம்ப ஆசையா இருக்குமா. மரகதக்கா வீட்லயே போய் சாப்பிட்டுட்டு வந்துருவோமா. கேடு கட்டவா சரியான வலிச்சு நக்கி. இவா வீட்டுல இருந்து மட்டும் ஒரு பொருளையும் வாங்கிட்டு போயிடக்கூடாது. ஆனா அடுத்தவங்க வீட்டுல இருந்து மட்டும் எல்லா பொருளையும் நவுட்டிட்டு வந்துருவாவோ.
இந்த மேனகா மானத்தை வாங்கிறதுக்குனே வாராமா. எத்தே இந்தாங்க காப்பி.
என்ன மைனியா?
காப்பி போடுறதுக்கு பத்து நிமிஷம் தான் ஆச்சு, ஆறதுக்கு முன்னாடி குடி.
எங்க மைனிக்கு எல்லாமே Comedy தான். மைனி, நேத்து காப்பி குடிக்கிறதுக்கு சீனி இல்லாம மரகதக்கா வீட்டுல போய் வாங்கிட்டு வந்தேலாமே. ஆனா இப்ப மட்டும் காப்பி போடுறதுக்கு எப்படி சீனி வந்துச்சு?
ஆ, பக்கத்து வீட்டுல போய் களவாண்டிட்டு வந்தேன்.
எங்க மைனிக்கு எப்பவுமே Comedy தான். Chinnaponnu,
ஏக்கா
என்னாச்சு Chinnaponnu? உங்க மாமியார் உங்ககிட்ட ஏதாவது சொன்னாவளா? ஏதாவது கோவப்பட்டு பேசினாவளா?
என்னக்கா எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. எங்க மாமியார் சிரிச்சும் பேசினாவோ, மவளை பார்த்தோன்னா கோவமாவும் பேசாவோ, என்னன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா.
என் மருமவ மரகதத்துக்கிட்ட என்ன பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருப்பான்னு நினைக்கேன். சரி, எதுக்கும் Chinnaponnu ரெண்டு பேர்கிட்டையும் கொஞ்சம் உஷாரா இருந்துக்க. என்ன ஏதாவது பிரச்சனை பண்ணினாவோன்னு வச்சுக்க, ஒரு போன் அடி, நான் உடனே வந்துருவேன். என்ன இந்த சின்ன பொண்ணுக்கு என்ன என்ன பிரச்சனைனாலும் உடனே போன் பண்ணி Chinnaponnu.
ஆ சரிக்கா. ஆ சரிக்கா. ஆ சரிக்கா. ம், இந்த அக்காவுக்கு என் மேல இருக்கப்பட்ட அக்கறை கூட இவ ரெண்டு பேருக்கும் இருக்காதும்மா.
மருமவள என் மேல உள்ள கோவத்துல காப்பில பேதி மாத்திரையே இல்லைன்னா தூக்க மாத்திரையே கலந்து கொடுக்கல இல்ல?
இப்போதைக்கு ஸ்டாக் இல்லத்தே, அதனால நான் எதுவுமே கலக்கல, நிம்மதியா குடிங்க.
மைனிக்கு Comedy யா பேசுறதா நினைப்பு. சேத்தாடி, என் மவளுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். கடைசியில என் மருமவ எனக்கு எதையாவது பண்ணிடக்கூடாது. Chinnaponnu, இல்ல எதையோ சொல்ல வந்த மத்துக்க, அதுக்குள்ள மறந்து போயிட்டு.
ஆ என்னக்கா சொல்லுங்க.
என்னது சொல்ல வந்ததையே மறந்துட்டேலா? ஏன் எங்க அம்மா வீட்ல இல்லாத நேரம் எங்க மைனிக்காரு எந்த நேரமும் உங்க வீட்ல தானே இருந்து பாடு பேசிட்டு இருந்திருப்பாவோ. அப்போல்லாம் பேசாத கதையவா இப்ப பேச போறியா? ஏதோ மறந்துட்டே அப்படி இப்படின்னு சொல்லுதியா? இது சும்மா இரியாம்டி, மரகதம் ஏதோ சொல்ல வந்திருப்பா மறந்திருப்பா. பேசாம இருமா, ஒரு வீட்டு வேலையும் செய்யறது கிடையாது. மரகதக்கா அவங்க ரெண்டு பிள்ளைகளையும் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிக்கிட்டு நேரம் போவாதுல்ல, அதான் மைனிக்காரி கூட உட்காந்து எந்த நேரமும் பாடு பேசிக்கிட்டே இருக்குது. இப்ப ஒரு வாரமா நீ வேற எங்க வீட்ல இருந்தியா? மைனிக்காரிக்கு கேட்கறதுக்கு ஆளே இல்ல, எந்த நேரமும் அந்த அக்கா வீட்ல தான் இருந்திருப்பாவோ. இவ்வளவு நாளும் பேசாததா இப்ப நம்ம வந்ததுக்கு அப்புறம் உட்கார்ந்து பாடு பேச போறாவோ? இது சும்மா இரியாம்டி, அவ ரெண்டு பேரும் என்னத்தையாவது பேசிட்டு போறாவோ. ஆமா, நான் உண்மையை சொன்னா மட்டும் அப்படியே வாயை மூடி பேசாம இருன்னு மட்டும் என்ன சொல்லிருத. ஏய் அம்மா, என்ன வறுத்து வராம அந்த மேனகா.
என்னக்கா செய்ய, எல்லாம் என் தலை எழுத்து.
ஏன் Chinnaponnu நீ முன்ன மாதிரி இல்லாம இப்படி இருக்க? அவ பேசின பேச்சுக்கு இந்நேரம் வாயை அடிச்சு உடைச்சிருக்காண்டமா, நீ பாட்டுக்கு அமைதியா நின்னுட்டு இருக்க.
ஏக்கா எங்க வீட்டுல இப்ப என்ன நடக்குன்னே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குக்கா. மனசெல்லாம் ஒரே குழப்பமா இருக்கு. எங்க மாமியார் இங்க இருந்து போறப்ப எவ்வளவு நல்லா இருந்தாவோக்கா, எனக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தானே இருந்தாவோ. இப்ப என்னடான்னா அங்க இருந்து வரும்போது அப்படியே தலைகீழக்கா மாறி வந்திருக்காவோ. அது எப்படி நடந்திருக்கும், யாது நடந்திருக்கும்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குக்கா. ரொம்ப குழப்பமா இருக்கு பாத்துருங்க. மனசு பூரா ஒரே குழப்பமா இருக்கு பாத்தியலா. அதனாலதான் இவ சொல்லதையெல்லாம் எனக்கு காது கொடுத்தே கேட்க முடிய மாட்டேங்குது. என்ன மாதிரி சொல்லிட்டு போட்டோம்னு நம்ம பாட்டுக்கு பேசாம இருக்கேன்க்கா.
உங்க மாமியார் போன வீடு உன் சம்மந்திகாரி வீடுல பின்ன எப்படி இருப்பாவோ? உன்னை பத்தி இல்லாததையும் பொல்லாததையும் உங்க மாமியார் கிட்ட சொல்லி எடுத்து அப்படியே மாத்தி கூட்டிட்டு வந்திருக்கா.
ஏக்கா எங்க மாமியார் தான் ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா என் சம்மந்திகாரி பேச்சையே கேட்க மாட்டாவுல்லக்கா. அப்படியே ஒரு வாரத்துல எப்படி எல்லாம் மாறிட்டாவ பாத்தீங்களா. என்கிட்ட அவ வீட்டுல வச்சு சொன்னாவோ, என் மவளை எப்படியாவது திருத்திருவேன், அவளை நல்ல வழிக்கு கொண்டு வரணும், அதுக்காக தான் நான் ஒரு வாரம் இங்க இருக்க போறேன்னு என்கிட்ட சொன்னவக்கா. இப்ப என் நிலைமையே தலைகீழ மாறிட்ட.
அதான் உன் சம்மந்திகாரி சாமர்த்தியம். மைனி
என்ன அப்படியே பாசத்துல மைனி பைனின்னு கிடக்கா.
ஐயோ, நிலைமை புரியாம என் மருமக வர கோவப்படுதானே. என்ன மைனி உங்க மனசுல நினைச்சிட்டே இருக்கியே? இப்படியே சாயங்காலம் வரைக்கும் நின்னு ரெண்டு பேரும் பாடு பேசிட்டே இருக்கலாம்னு பாத்துக்கிட்டு இருக்கேளோ? ரெண்டு பேரும் வந்திருக்கமே, மத்தியான நேரமாச்சு, வயிறு பசிக்கு சாப்பாடு கொடுப்போமேனு கொஞ்சமாவது நினைப்பு இருக்கா உங்களுக்கு? எங்க அம்மா காப்பி கேட்டாவோ அந்தால எங்க ரெண்டு பேருக்கும் காப்பியை போட்டு கொடுத்துக்கிட்டு இப்படியே சமாளிச்சிடலாம்னு இருக்கேளோ? மருமோள, அது எங்களுக்கு வயிறு பசிக்கும் மத்தியா, அதுதான் சொல்லிக்கிட்டு இருக்கா.
இது நீங்க மேனகா வீட்டுல இருக்கேன்னு சொன்னீங்க, இப்படி திடுதுப்புடு வருவேன்னு எனக்கு எப்படித்தே தெரியும்? இது காலையிலேயே உங்க மகன் வேலைக்கு போகும்போதே நான் மீன் கறி எல்லாம் வச்சுட்டேன். ஆனா சோறு கொஞ்சம் போல தான் வடிச்சு வச்சிருக்கேன். நீங்க ரெண்டு பேரும் இப்படி வாரேன்னு காலையிலேயே ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தா கூட நான் உங்களுக்கும் சேர்த்து சோத்தை வடிச்சு வச்சிருப்பேன். இப்படி திடுதுப்புன்னு வந்து நின்னுக்கிட்டு சாப்பாடை கொண்டாடா நான் எப்படிதான் சாப்பாடு தருவேன்?
நாங்க வந்துதான் காமன் நேரத்துக்கு மேல ஆகுதுல்ல, வந்த உடனே ஒலைய வச்சிருக்க வேண்டியதானே. ஏய் அம்மா, கையில தான் ஒரு பெரிய ஜக்கு நிறைய காப்பியை வச்சு குடிச்சுக்கிட்டு இருக்கல்ல, அதுக்குள்ள இவளுக்கு சோறு வேணுமாக்கும். இது அவகிட்ட என்னத்துக்கிட்டு புழு புழுன்னு பேசிக்கிட்டு இருக்க? நாம வர்றது அவளுக்கு தெரியாதுலடி, தெரிஞ்சிருந்தா நமக்கு சேர்த்து சோத்த பங்கி வச்சிருப்பா. நாம வந்து பத்து நிமிஷம் தான் ஆகுது, பத்து நிமிஷத்துல அவ எப்படி டீ சோற பொங்குவா? நான் காலையில கிளம்பும் போதே சொன்னேன், உன் மைனிகாரிக்கு ஒரு போனை போட்டு சொல்லு, அப்பதான் சோற பொங்கி வைப்பான்னு. நீ பாட்டுக்கு அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் அப்படி இப்படின்னு சொன்னா, இப்ப இங்க வந்து நின்னுக்கிட்டு சோத்த கொண்டா குழம்ப கொண்டான்னு கேட்டுக்கிட்டு இருந்தா அவ என்னடி பண்ணுவா? ஏம்மா, ரொம்ப தான் உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காத. ஏன் உனக்கு வயிறு பசிக்கலையோ? உனக்காக தானே நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னடானா அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்க? இது வயிறு பசிக்க தான் செய்யும், ஆனா காப்பி போட்டு தந்திருக்காள்ல, முதல்ல காப்பியை குடி. சோறு பொங்கறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகதான் செய்யும், கொஞ்சம் பொறு, அவ செஞ்சு தருவா.
ஏக்கா பாத்தேலாக்கா, எங்க மாமியார் எனக்கு சப்போர்ட் பண்ணுதாவளா இல்லைன்னா என்ன குத்தம் சொல்லி பேசுதாவளானே எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேக்கு.
உங்க மாமியார் உனக்கு சப்போர்ட் பண்ணத மாதிரி தான் இருக்கு Chinnaponnu, எனக்கு அப்படிதான் தோணுது பத்துக்க. ஏதோ மகளுக்காக உன்னை ஏசுத மாதிரி நடிக்காவோன்னு நினைக்கிறேன் Chinnaponnu. காப்பியை குடிச்சுக்கிட்டு இருக்கப்பட்டவ சோறு சோறுங்களே, பேசாம வீட்டுல இருந்து சோத்தை வெடிச்சு பொங்கி கொண்டு வந்துக்க வேண்டியதானே.
திமிரு பிடிச்சவக்கா என்கிட்ட ஏதாவது சண்டை இழுக்கணும் பாத்தியலா, அதான் அவ வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்கா.
சோறு தானே இப்ப கேட்காவா? பேசாம ஒரு டம்ளர் அரிசியை தூக்கி அவ வாயில போடு, ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியை ஊத்து, அப்படியே அடுப்புல தூக்கி அவளை வை, அப்படியே சோறு பொங்கும்ல, பொங்குனாப்புல ரெண்டு கரண்டி குழம்பு தூக்கி வாயில ஊத்து, அப்படியே முழுங்கிருவா. முழுங்கிட்டு கீழே தரையில கிடந்து உருண்டுட்டானா எல்லாம் சரியாயிரும்.
மரகதக்கா நீங்களா பேசுதிய? இந்த அளவுக்கு Comedy யா உங்களுக்கு பேச தெரியுமாக்கா?
பின்ன என்ன Chinnaponnu, நானும் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். வந்ததுல இருந்து சோத்த கொண்டா குழம்ப கொண்டா அப்படி இப்படின்னு ஒவ்வொன்னா சொல்லிட்டே கிடக்கா. என்ன இவ வச்ச ஆளா நீ? மகாராணி ஊர்ல இருந்து வருவாவளா? அவ வர்றதுக்கு முன்னாடி எங்க சோறு குழம்பு கூட்டு எல்லாம் பொரியல் எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணுமா? ஆளை பாரு ஆளை, லாரில அடிபட்ட மூஞ்சி கணக்க இருக்கா. இவளுக்கு திமிரு எடுத்த பேச்சு. உனக்கு நான் தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு மட்டும் இவ சம்மந்திகாரியா வாச்சிருந்தான்னு வச்சிக்க, நான் சொன்னதை சொல்லியிருக்க மாட்டேன், செஞ்சிருப்பேன்.
ஆமாக்கா, நீங்க சொல்ல மாட்டிய, செஞ்சிருவிய. ஏக்கா பேசாம என் சம்மந்திகாரிய ஒரு ரெண்டு வாரம் உங்க வீட்டுல வச்சு அனுப்புங்கக்கா. அப்பதான்க்கா நான் கொஞ்சம் நிம்மதியா இருப்பேன்.
வர சொல்லு, நான் என்ன வேண்டாம்னு சொல்லுவேன்? வந்த ரெண்டே நல்ல துண்ட காணும் துணியா காணும் ஓடியே போயிருவா இவ.
ஐயோ ஐயோ,
மைனி இப்படியே பேசிட்டே இருக்காதிய. நாங்க ரெண்டு பேரும் காப்பியவே குடிச்சு முடிச்சாச்சு. சீக்கிரமா போய் சோத்த போங்குங்க.
இம்மா வாரம்மா, சோத்ததான் பொங்கி தட்டுவேன்.
சின்ன பொண்ணே, உன் சம்மந்திகாரி ரொம்ப அவசரப்பட்டு சோத்த கேட்டான்னு வச்சுக்க, நான் சொன்ன மாதிரி செய்யி.
சரிக்கா. எங்க மாமியாருக்கு முகம் அடிக்கடி சாந்தமாவும் மாறுது, அப்படியே கோபமாவும் மாறுது. என்னன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. சரி போவோம், சோத்த பொங்குவோம்.
ஏன் மரகதா, ஏன் நின்னுகிட்டே இருக்க, உட்காரா. அதான் பிள்ளைகள் எல்லாம் பள்ளியிடத்துக்கு போயிட்டாவல்ல, அப்புறம் என்ன? பிள்ளைகள் பள்ளியிடத்துக்கு போயிட்டாவோ, இருந்தாலும் வீட்டு வேலையில நிறைய கிடக்குல. வீட்டு வேலை இருந்துன்னா வீட்டுல இருந்து செய்ய வேண்டியதுதானே. இப்படி பக்கத்து வீட்டு அக்கத்து வீட்டுல எல்லாம் உட்கார்ந்து பாடு பேசிக்கிட்டு இருப்பாவளாக்கும். பேசாம இருட்டி, அவ காதுல விழுந்துற போது. மேனு செல்லம், யார் அது ப்ளூ கலர் வாஷிங் மிஷினை இப்படி வாசல்ல கொண்டு வச்சிருக்குது? கீதாக்கா, அது வாஷிங் மிஷின் இல்ல, மரகதக்கா. இங்க பாரு கீதா, உன் திமிரு எடுத்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிடாத. உன் நக்கல் பேச்சையும் என்கிட்ட வச்சுக்கிடாத, வெளுத்து போடும் பாத்துக்க. வெளுப்பியா வெளுப்பியா, அத உங்க வீட்ல நிறைய அழுக்கு துணி கிடக்கும்ல, அத போய் வெள வெளன்னு வெளுத்து காய போடுங்க. இங்க பாரு, வார்த்தை அளந்து பேசு பாத்துக்க. போங்கக்கா, போய் ஒரு ஸ்கேலாவது இன்ச் டேப்பாவது எடுத்துட்டு வாங்க, நான் அளந்து அளந்து பேசுவேன். திமிரு பிடிச்சவள, உன்கிட்ட எல்லாம் மனுஷன் பேசுவானா? நீங்க எனக்கா பேசிக்கிட்டு இருக்கிய, அப்ப நீங்க மனுஷன் இல்லையா? திமிரு எடுத்தவள வாய உடைச்சிரும் பாத்துக்க. எவ்வளவு திமிரா பேசுத அந்த கீதா. கீதாக்கா அப்படிதான், மரகதக்கா கிட்ட அப்படித்தான் பேசணும். இங்க பாருங்கக்கா, உங்க இஷ்டத்துக்கு என்ன ஏசத்துக்கு இது ஒண்ணு உங்க வீடு கிடையாது. என் உடம்பிறவா சகோதரி மேனகா வீடாக்கோ, தெரிஞ்சுக்கங்க. ஆமா, அப்படியே உடம்பரவா சகோதரி இவ கூட மட்டும் நீ பிறந்திருந்தேன்னு வச்சுக்க, உங்க லட்சணம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்ல. உங்ககிட்ட எனக்கு என்ன பேச்சு? வா, அடுத்த குடியை கெடுக்க வந்திருக்கேல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு போய் பிளான் பண்ணுங்க போங்க. என்ன வெட்டு வெட்டு வந்த நாலு முடி தலைய திருவி எடுத்திருக்கணும். ஏக்கா, மரகதக்கா கிட்ட எவ்வளவு தைரியமா சூப்பரா பேசுனே தெரியுமா? என் உடம்பரவா சகோதரி உன் வீட்டுக்கு வந்த உடனே உன்ன மாதிரி எனக்கும் தைரியம் வரும்ல. ஆமாட்டி வரும், தைரியம் தானே வரும் வரும். கூடவே உடம்பரவா சகோதரி கூட நாலு வாரியலடி வாங்கத்தானே போற. வந்துட்டா உங்க மாமியார் மருமகளும் சண்டை போடுதாவளா இல்லன்னா மைனி சம்மந்திக்காரி சண்டை போடுதாவளான்னு நோட்டம் விடுறதுக்கு. தெரு தெருவா வீடு வீடா எல்லார்கிட்டயும் போய் கதை சொல்லணும்ல. இவ இருக்க இடத்துல நம்ம இருந்தோம்னா நமக்கு தான் டென்ஷன் அதிகமாகும். பேசாம வீட்டை பார்த்து போவோம். கொஞ்ச நேரம் கழிச்சு வந்து சின்ன பொண்ணுகிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிடலாம்.
சொல்லிடலாம். திமிரு பிடிச்சவளுவா இவ்வளவு மாதிரி ஊர்ல நாலஞ்சு பேர் இருக்கதானே செய்தாவோ. அப்புறம் மீனு டார்லிங் என்னாச்சு? வீடு பால் காய்ச்சி போய் ஒரு வாரம் தான் ஆகுது, அதுக்குள்ள எங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்க. எங்க அண்ணனை பார்த்து ஒரு வாரம் ஆகுதுல்லக்கா. எங்க அம்மாவுக்கும் ஒரே மனசு சங்கடமா இருந்து எங்க அண்ணனை பார்க்காம. அதான் சரி ஒரு எட்டு எங்க அண்ணனை வந்து பார்த்துட்டு போலாமேன்னு எங்க அம்மாவையும் கூட்டிட்டு வந்தேன் பாத்துடுங்க. ஆமா, அப்படியே என் மவளுக்கு அண்ணன் மேல ரொம்ப தான் கரிசனம். உங்க அண்ணன் ஆபீஸ்ல இருந்து சாயங்காலம் தானே வருவாங்க. கரெக்ட். எங்க அண்ணன் எப்ப வந்தா என்ன, நம்ம மத்தியானமே வந்து அங்கேயே சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அக்கம் பக்கத்து வீட்டுல எல்லாம் பாடு பேசலாம்ல, அதுக்குதான் சீக்கிரமா வந்து பாத்துடுங்க. அதான் நான் பார்த்தேன், சாயங்காலம் தானே உங்க அண்ணன் வருவான், சாயங்காலம் வீட்டுக்கு போலாம்னு சொன்னதுக்கு இல்ல இப்பவுமே போனோம் போனோம்னு என்ன கையோட இழுத்துட்டு வந்துட்டாளா. அப்புறம் எப்படி மீனு, ஒரு வாரம் எப்படி போச்சு உனக்கு? உங்க அம்மா உங்க வீட்டுல இருந்தாவோ உன்னை பத்தி நல்லா புரிஞ்சுக்கிட்டாவளா எப்படி? இப்ப உங்க அம்மா உனக்கு தானே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காவோ? போங்கக்கா, நீங்க வேற, நீங்க எனக்கு ஐடியா போட்டு தந்தியா, அந்த ஐடியா படி நடந்தா கடைசியில நானே எனக்கு ஆப்பு வச்சுக்கிட்ட மாதிரி ஆயி போயிட்டு. என்ன சொல்லுத மீனு, ஏன் ஐடியா ஒரு நாளும் தப்பாத? தப்பி போயிட்டக்கா. எங்க மைனிகாரி வலிக்கு உள்ளதுக்கு பதிலா எங்க அம்மாலாம் வலிக்கு விழுந்துட்டாவோ. ஆமா, அதான் எனக்கு தெரியுமா, ஐடியா தப்பானாலும் எல்லா நோக்கமும் சரியா போச்சே. உங்க அம்மா தான் உங்க மைனிகாரி மேல சந்தேகப்பட்டு அவ ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துட்டுல. மருமக கூட வீட்டுக்கு வரமாட்டேன், என் மக கூடவே நான் இருந்துகிடுவேன்ல உங்க அம்மா சத்தம் போட்டாவோ. போங்கக்கா, சத்தம் போட்டு என் கூட தான் இருந்தாவோ. ஒரு வாரமா என்ன போட்டு என்ன கண்ணு படுத்தி எடுத்துட்டாவோ தெரியுமா? என்ன சொல்லுதா மீனு? ஆமாக்கா, எங்க மாமியார் கூட என்கிட்ட இவ்வளவு வேலை வாங்கியிருக்க மாட்டாவோ. ஆனா எங்க அம்மா எனக்கு குறுக்கு ஒடிய ஒடிய வேலை வாங்கிட்டாவோ தெரியுமா? இட்லி தோசைக்கெல்லாம் மாவு ஆட்டோர்ல தான் அரைக்கணும், அப்புறம் குழம்புக்கு மசாலா எல்லாம் அம்மியில தான் அரைக்கணும்னு என்ன அரைக்க வச்சுக்கிட்டாவோக்கா. ஐயோ, அந்த கண்கொள்ளா காட்சியை நம்ம பார்க்காம மிஸ் பண்ணிட்டோமே. என்னக்கா அந்த பக்கம் திரும்பி ஏதோ சொல்லுதியே? அது ஒண்ணுல மீனு, பாவம் மீனு, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பா, அவங்க அம்மா எவ்வளவு கொடுமைப்படுத்திட்டாவோன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த மத்துக்க. பாத்தேலக்கா, நீங்க தான் என் மேல எவ்வளவு அக்கறையா இருக்கீங்க. நான் உன்னோட உடன்பிறவா சகோதரில, அப்ப உன் மேல எனக்கு தானே அக்கறை அதிகமா இருக்கும், உன்னை பத்தி நான் தானே கவலைப்படுவேன். சரிதான்க்கா, நீங்க சொல்லதெல்லாம் சரிதான், என் உடன்பிறவா சகோதரியே நீங்க தான். சரி, அண்ணனை பாத்துக்கிட்டு எப்ப வீட்டுக்கு கிளம்புறதா ஐடியா? கிளம்பணும் கிளம்பணும், நான் நினைச்சதுல முடிக்காம கிளம்ப மாட்டோம்ல. என்ன சொல்லுத மீனு? என்னது, நினைச்சத முடிக்காம கிளம்ப மாட்டாளா? என்னதான் சொல்லுதான்னு கேப்போமே. ஏக்கா, இனி நான் எங்க வீட்டுக்கு போனோம்னா எங்க அம்மாவை கூட்டிட்டு போக மாட்டேன். ஏன் மீனு இப்படி சொல்லுதா? உங்க அம்மா உன் கூட தானே இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காவோ? போங்கக்கா, நீங்க வேற, இந்த ஒரு வாரம் நான் பட்ட அவஸ்தையே போதும். எங்க அம்மாவை எப்படி நாங்க வீட்டுல விட்டுட்டு தான் நான் போவேன். இனிமேல என்னால அந்த அவஸ்தையெல்லாம் தாங்க முடியாதும்மா. ஆனா எங்க அம்மாவை நாங்க விட்டுட்டு போனா எங்க அம்மாவும் எங்க மைனிகாரியும் பேசக்கூடாது. என்னது, அவ ரெண்டு பேரும் பேசக்கூடாதா? ஆமாக்கா, அவ ரெண்டு பேரும் ஒத்துமை இருக்க கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டு.
நான் பிளான் பண்ணி எல்லா விஷயத்தையும் பண்ணேன். ஆனா எல்லாம் சொதப்பிட்டுலாக்கா. இப்ப நான் எங்க அம்மாவங்க விட்டுட்டு போனா எப்படியும் ரெண்டு பேரும் ஒத்துமை ஆயிருவாவோ. அப்படி நான் விட்டுட்டு போக மாட்டோம்ல. அடி பாவி, என்னமெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கா இவ. எப்படியாவது ஏதாவது ஒரு பிளான் பண்ணி எங்க அம்மாவுக்கும் என் மைனிகாரிக்கும் சண்டைய மூட்டி விட்டுறணும்க்கா. அவ்வளவுதானே, பண்ணிட்டா போச்சு. கூடுமான வரைக்கும் மாமியார் மருமூளை அடிபிடி சண்டை போடணும். அப்படி சண்டை போடதை என் கண்ணால பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் அங்கிருந்து கிளம்புவேன். அடி பாவி, இவெல்லாம் என் மவளா? என்னென்ன பேச்சு பேசுதா? நானும் என் மருமவளும் சண்டை போட்டுக்கிடணுமா? மீனு, உங்க அம்மா பக்கத்துல உட்காந்து நம்ம பேசுறத கேட்டுக்கிட்டே இருக்காத. வா, நம்ம வெளியே போய் உட்காந்து பேசுவோம். ஆ சரிக்கா. அடி பாவி மவள, இப்படியாப்பட்ட புத்தி உள்ளவளா நீ இருக்கியே. உன்னை பத்தி இவ்வளவு நாளா நான் புரிஞ்சுக்கிடாமலா இருந்துட்டேன். இவ்வளவு நாளா என் மருமவ தான் சண்டை போடுதா, என் மவ ரொம்ப நல்லவன்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். திமிரு பிடிச்சவ, உன்னை எப்படியாவது திருத்திடலாம்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடான்னா எனக்கும் என் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட போறியா? நாங்க ரெண்டு பேரும் சண்டை போடணுமா? அத பாத்துக்கிட்டு தான் நீ உங்க வீட்டுக்கு கிளம்புவியா? கிளம்பிட்டி எப்படி கிளம்புதுன்னு மட்டும் பாரு. இதுல ஐடியா மணி அந்த நாலு முடி கீதா, நாலு முடியும் அக்கக்கா பிச்சு புடுவேன் பாத்துக்க. மாமியாருக்கு ஒரு மடக்கு தண்ணியை கூட இவ கொடுக்க மாட்டேங்க. அந்த நாலு முடி இவ அடுத்த வீட்டு கதையெல்லாம் வந்து பேச வந்திருக்கா. உங்க ரெண்டு பேரும் என்ன செய்தேன்னு மட்டும் பாருங்க. நான் கேட்டுருவேன்னு வெளியே போய் உட்கார்ந்தா தனியா பேசிட்டு இருக்கியோ. நான் வாரமட்டி. மருமகளா, இன்னைக்கு இவ ரெண்டு பேரையும் நான் சும்மாவே விட மாட்டேன் பாரு.